நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SRI IAS ACADEMY, வெற்றியின் வழிகாட்டி. இந்த வீடியோவில் இன்றைக்கி நடைபெற்றிருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் ஒன்றினுடைய விடைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இயல் ஒன்று படிக்காதவங்க படிச்சுட்டு நம்ம SRI IAS அகாடமியுடைய telegram சேனலில் கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணி பார்த்துட்டு இந்த விடைகளை ஒரு டைம் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இயல் ஒன்று முடிஞ்சிடும். ஸோ நம்ம SRI IAS ACADEMY சார்பில் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பிலான பழைய புத்தகங்களை மாணவர்கள் படிக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கில் தினம் ஒரு இயல் வீதம் தினசரி தேர்வு நம்ம வச்சுக்கிட்டு வரோம். ஸோ அதனுடைய முதல் நாள் இன்று ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் ஒன்று திருவருட்பா பாடலும், அதே போல் திருக்குறள் கொஞ்சம், உவேசா அவர்களுடைய பாடம் ஒன்று இருக்கும். அதனைத் தொடர்ந்து கடைசி வரை நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதை ஒன்று இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடியது. இந்த இயல் ஒன்று படிக்காதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக படிச்சிருவாங்க. அதே மாதிரி இயல் ரெண்டு நாளைக்கு தேர்வு நடைபெறும். தினசரி ஒரு இயல் வீதம் நம்ம SRI IAS அகாடமியுடைய telegram சேனலில் தேர்வானது நடைபெறும். நீங்கள் அந்த telegram சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட லிங்க்கு தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோர் தேர்வில் மாநில அளவில் மதிப்பெண்கள் பெறுவதற்கு நிச்சயமாக SRI IAS ACADEMY எடுக்கக்கூடிய இந்த முயற்சி உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கான ஆன்சர் என்னென்ன இருக்குதுங்கிறத கடகடன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, உவேசா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இது அடிக்கடி நம்ம டிஎன்பிஎஸ்சி தேர்விலே கேட்பாங்க, மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. உவேசா அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது அந்த நூலினுடைய பெயர் என்ன அப்படின்னா என் சரிதம். சரியா? ஸோ அப்போ என் சரிதம் அப்படிங்கிற பெயரில் தம்முடைய வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ரைட்? ஸோ ஆனந்த விகடன் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இதழில் எழுதினார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? அதே போல் இதில் இன்னொரு முக்கியமான கிளாரிஃபிகேஷன் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த என் சரிதம்னாலும் என் சரித்திரம் அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். நமக்கு பள்ளி புத்தகத்தில் என் சரிதம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இணையதளத்தில் நீங்கள் எங்கே தேடினாலும் என் சரித்திரம் அப்படின்னு தான் இணையதளங்களில் வரும். சரியா? ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். பட் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியான கன்ஃபியூஷனான விஷயங்கள் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். பட் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், என் சரித்திரம் என் சரிதம் ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான். ரெண்டாவது கேள்வி, உவேசா பிறந்த ஊர் மற்றும் ஆண்டு. நிறைய பேருக்கு ஊர் தெரியும். ஸோ அதனால் நம்ம ஆண்டு அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் சேர்த்து கொடுத்துருப்போம். டிஎன்பிஎஸ்சியும் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ உங்களால் வந்து ஊர் நல்லா படிச்சிருப்போம், பட் ஆனால் வருஷம் படிக்கலையே அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். சரியா? ஸோ அப்போது தெரிஞ்சுக்கோங்க, உவேசா பிறந்தது உத்தமதானபுரம். உத்தமதானபுரம். அதே மாதிரி அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. அவர் மறைந்த ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஸோ அவர் மறைந்த அந்த வருஷம்தான் சென்னையில் உவேசா நூல் நிலையம் அப்படிங்கிறது திறப்பாங்க. ஓகேவா? ஸோ உவேசா பிறந்த ஊர் உத்தமதானபுரம், பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ரைட். ஸோ மூணாவது கேள்வி, உவேசாவிற்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நல்லாருக்குமே நிறைய தெ நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் இதுதான். உவேசாவிற்கு ரெண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை வெளியிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். சரியா? அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் எப்போ அப்படிங்கிறத நம்மில் ஒரு சிலர் மட்டும்தான் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதுதான் அந்த படிக்க வைக்கிறது தான் நம்ம ஸ்ரீ ஐஏஎஸ் அகாடமியுடைய நோக்கம். ஸோ எல்லாரும் படித்த ஒரு தகவல், அந்த தகவல் கூட இருக்கக்கூடிய நியரஸ்ட்டாக க்ளோசஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டும் சேர்த்து வச்சு படிக்கணும். ஸோ உவேசாவிற்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட நாள் அப்படின்னு சொன்னால் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. சரிங்களா? பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அவருக்கு அஞ்சல் தலை வெளியிடுறாங்க. ரைட். ஸோ நாலாவது கேள்வி, இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கை தாண்டி இணையத்திலேருந்து எடுத்த ஒரு வினா தான். உவேசாவினுடைய இயற்பெயர் வேங்கடநாதன். திருவாவடுதுறையில் அவ அவர் இருக்கும் பொழுது அவருடைய ஆசிரியர் வைத்த பெயர் தான் சாமிநாதன் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே சரிதான், கூற்று இரண்டும் சரிதான். ஸோ உவேசாவினுடைய இயற்பெயர் என்ன சார் அப்படின்னா வேங்கடநாதன். சரிங்களா? அவருடைய ஆசிரியர் வச்ச பேர் தான் சுவாமிநாதன் அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் என்ன சார்னா இரண்டும் சரி. ரைட். உவேசாவினுடைய தமிழ் பணியை பாராட்டி சென்னை பல்கலைக்கழகம் அவருக்கு அளித்தக்கூடிய பட்டம். ரைட்டா? ஸோ சென்னை பல்கலைக்கழகம் அளித்திருக்கக்கூடிய பட்டம் அப்படின்னா நிறைய பேர் பல்கலைக்கழகத்தில் என்ன பட்டம் கொடுப்பாங்க அப்படின்னா டாக்டர் பட்டம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். பட் ஆனால் டாக்டர் பட்டம்லாம் உவேசாக்கு தரலை. சென்னை பல்கலைக்கழகம் என்ன பட்டம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா மகா மகோபாத்தியாயர் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ உவேசாவினுடைய தமிழ் பணியை பாராட்டி சென்னை பல்கலைக்கழகம் அவருக்கு அளித்திருக்கக்கூடிய பட்டம் என்ன அப்படின்னா மகா மகோபாத்தியாயர் அப்படிங்கிற பட்டம். ஸோ அதுக்கு அடுத்தது நமக்கு இலக்கணத்தில் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று இலக்கணத்தில் ஒன்று முதல் பத்து வரையிலான தமிழ் எண்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் எட்டு அப்படிங்கிறதுடைய தமிழ் எண் என்ன சார் அப்படின்னா ஆ, ஆப்ஷன் பி தான் ஆன்சராக இருக்கும். ஸோ அந்த இலக்கணத்தை தாண்டி மொழித்திறன் பயிற்சியிலேருந்து இந்த கேள்வி இருக்கும். ஏழாவது கேள்வி, டோரி பாக்ஸ் பெயரில் ஆண்டுதோறும் புற்றுநோய் விழிப்புணர்வு ஓட்டம் நடத்தப்படும் நாள். ஆண்டுதோறும் எந்த தேதியில் புற்றுநோய் விழிப்புணர்வு ஓட்டம் நடத்தப்படுகிறது அப்படின்னா செப்டம்பர் பதினைந்து. ஓகேவா? ஸோ டோரி பாக்ஸினுடைய டோரி பாக்ஸ் நினைவு புற்றுநோய் மாரத்தான் பந்தயம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. ஸோ செப்டம்பர் பதினஞ்சு என்ன தினம் அப்படின்னா அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள். ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பர் பதினாறு ஓசோன் தினம் இல்லையா? ஓசோன் தினம். செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள்.
ஓகே, ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் செப்டம்பர் பதினைந்தில் தான் டோரி பாக்ஸ் ஓட்டப்பந்தயம் நடக்கும். ஸோ அதுக்கடுத்தது முயற்சிக்கு டேஷ் வரம்பு கிடையாது. இது எந்த புக்கில் சார் இருக்குதுன்னு கேட்காதீங்க, இதுவும் ஆறாவது புக்கில் தான் இருக்கும். சரியா? ஸோ உவேசா அப்படிங்கிறவர் தன்னுடைய எண்பத்தி ஏழாவது வயதில் இந்த அச்சில் பதிப்பிக்கக்கூடிய பணிகளை எல்லாம் செய்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் தான் இந்த லைன் கொடுத்துருப்பாங்க, முயற்சிக்கு டேஷ் வரம்பு கிடையாது. ஓகேவா? ஆன்சர் என்ன சார் அப்படின்னா ஆப்ஷன் பி, முயற்சிக்கு வயது வரம்பு கிடையாது. ஓகேவா? ஆறாவது புத்தகத்தில் தான் இருக்கும், நல்லா கொஞ்சம் தேடி பாருங்கள். Okay, right. So அதுக்கடுத்தது நட்பு எழுத்துக்களுள் சரியானது. ஓகே, ஸோ நட்பு எழுத்துக்களுள் சரியானது அப்படின்னா இம்மு ப இந்த இணை எழுத்து தான் சரியாக இருக்கும். இம் ப அப்படிங்கிறது தான் இணை எழுத்துக்கள். ஓகேவா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தம்பி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த இம்மும் இந்த ப வரிசையில் வரக்கூடியதும் இதுதான் நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இம் அப்படிங்கிறது எங்கெல்லாம் மே பெரும்பாலும் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அடுத்ததாகவே ப அப்படிங்கிறது வந்துடும். உதாரணத்துக்கு கம்பர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மாம்பழம், எப்படி சொன்னாலும் நட்பு எழுத்துக்கள் அப்படிங்கிறது அதுக்கு பக்கத்துலேயே உடனே வந்துடும். ஸோ நட்பு எழுத்துக்களோடு சரியானது அப்படின்னு சொன்னால் இம்மு பா. டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலினுடைய ஆசிரியர் அரவிந்த் குப்தா. சரியா? ஸோ இதில் தான் அந்த ஜப்பானுடைய சடோகோ சசாகி, சிசுகோ இந்த கதையெல்லாம் இருக்கும். காகிதத்தில் ஓவியம் செய்யக்கூடிய கலையை ஜப்பானியர்கள் என்ன அழைப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஓரிகாமி. சரியா? ஸோ ஓரிகாமி அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ரைட். ஸோ இப்போ தான் சொன்னேன், டாக்டர் உவேசா அவர்களுடைய பெயரால் நூல் நிலையம் நிறுவப்பட்ட ஆண்டு பத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு. பத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு சென்னையில் நூல் நிலையம் நிறுவியிருப்பாங்க. சரியா? ரைட். உவேசா அவர்கள் முதன் முதலாக பதிப்பித்த நூல் எது சார் அப்படின்னா சீவக சிந்தாமணி. முத முதல் இந்த நூலை தான் பதிப்பிச்சு வெளியிடுறாரு. சரிங்களா? ஸோ உவேசா அவர்கள் முதன் முதலாக பதிப்பித்த நூல் சீவக சிந்தாமணி. அதுக்கு அடுத்தது ஓலை சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்களுள் தவறானது. சரியா? ஸோ இப்போ இது நாலுமே கரெக்டு தான். கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், அரசு ஆவண காப்பகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது நாலுமே தான் பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. பட் நாங்கள் நம்முடைய கொஸ்டின் என்ன சொன்னால் இங்கே என்ன கொடுத்துருக்கோம்னா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அப்படிங்கிறது எங்கே இருக்குதுன்னா சென்னையில் இருக்குது. சரியா? ஆனால் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா தஞ்சைன்னு கொடுத்துருப்போம். ஸோ அப்போ கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் தஞ்சை அப்படிங்கிறத இந்த நாலில் பொருந்தாதது, தவறானது அப்படின்னு சொல்லுது. ஸோ அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன சார் அப்படின்னா ஏ. சரியா? ஸோ பதினாலாவது கேள்வி, உவேசா பதிப்பித்த நூல்கள் பொறுத்துக்கு அப்படின்னா புராணங்கள் பன்னெண்டு, உலா ஒன்பது, தூது ஆறு, அந்தாதி மூணு. ஸோ டூ ஒன் ஃபோர் த்ரீங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இதெல்லாம் புக்கில் தான் இருக்கும், மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு, கபிலர் எழுதியிருக்கக்கூடிய குறிஞ்சிப்பாட்டு. இதில் தான் தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களுடைய பெயரை சொல்லியிருப்பார். மூன்று பூ தொண்ணூற்றி ஆறு பூக்களின் பெயர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, மூன்று பூக்களுடைய பெயர் கண்டுபிடிச்சிருக்க மாட்டார்.
அந்த மூன்று பூக்களுடைய பெயரை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உவேசா ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு போய் அங்கே அந்த ஆற்றுலேருந்து ஓலைச்சுவடிகளை எடுத்திருப்பார் அப்படிங்கிறத படிச்சிருப்போம். சரியா? ஸோ அதுக்கடுத்தது பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. திருவள்ளுவருடைய பெயர்களில் பொருந்தாதது. ரைட். ஸோ சென்னா போதாருங்கிறது கரெக்டு தான். நாயனார்னு வரணும். ஆனால் நம்ம என்ன கொடுத்துருப்போம்னா நாயன்மார்னு கொடுத்துருப்போம். ஸோ பொருந்தாதது அப்படின்னா இதுதான். சரியா? நான்முகனார், பெருநாவலர் எல்லாமே கரெக்டு தான். ஆப்ஷன் பி நாயனார்னு வரணும். ஆனால் நான்முகனார்னு ஸோ நாயன்மார்னு கொடுத்துருப்போம். சரியா? ரைட். அதுக்கடுத்தது எவருடைய உடல் வெறும் தோலால் போர்த்தப்பட்ட எலும்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அப்படின்னா அன்பில்லாதவருடைய உள்ளம். சரிங்களா? அன்பில் அன்பில் அதனை வெயில் போல காயுமே என்பில் அதனை அறம் அப்படின்னு சொல்லி அழகாக வள்ளுவர் சொல்லியிருப்பார். சரியா? ஸோ அப்போது வெறும் தோலால் போர்த்தப்பட்ட எலும்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறவருடைய யாருடைய உடலை சொல்கிறார் அப்படின்னா அன்பில்லாதவருடைய உடல். அதுக்கடுத்தது அன்பு அகத்து இல்லா பிரித்து எழுதுக அப்படின்னு சொன்னால் ஆப்ஷன் சி தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஈஸியாகவே பிரிச்சிருவீங்க. அன்பகத்தில்லா அப்படிங்கிறது ஆப்ஷன் சி கரெக்டானது. ஒன் பார்க்கள் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி ஒன் பால் குட்டல் கண். சரியா? ஸோ இந்த இடத்துல மூன்றாக பிரியும், இந்த இடத்துல ரெண்டு தான் பிரியும். மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் பார் கண் அப்படிங்கிறது ஒன் பால் குட்டல் கண் அப்படின்னு தான் பிரியும். சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது ராமலிங்க அடிகளாருடைய பிறந்த ஊர். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் அப்படின்னா மருதூர், கடலூர் மாவட்டம் மருதூரில் தான் பிறக்கிறாரு. சரிங்களா? ஆனால் ஆப்ஷன் ஃபேமஸ் ஆனதெல்லாம் வடலூர் தான். இது எல்லாமே ஆப்ஷனில் இருக்கும். பட் ஆன்சர் என்னென்னா இதுதான், ஆப்ஷன் டி தான். கீழ்கண்டவர்களுள் மகாவித்துவார் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணாக்கர். மீசுவனுடைய மாணாக்கர் யார் அப்படின்னா உவேசா. சரிங்களா? ஸோ யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் அப்படின்ற வீரநடையோடு எழுந்தவர் யார் அப்படின்னா உவேசா அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ உவேசாவினுடைய ஆசிரியர் யார் சார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணாக்கராக அறியப்படுபவர் உவேசா. அதுக்கடுத்தது என்பில் அதனை வெயில் போல காயுமே அப்படிங்கிற வரியில என்பில் அது அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடக்கூடிய உயிரினம் அப்படின்னா புழு. என்பில் அதனை வெயில் போல காயுமே என்ற வரியில் என்பில் அது என குறிப்பிடக்கூடிய உயிரினம் புழு, எலும்பில்லாதது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது இருபத்தி மூணு புன்கணீர் அப்படிங்கிறது பொருள் தருக அப்படின்னு கேட்டிருப்பாங்க. புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். சரியா? ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க அப்படிதான். புண் கண்டு பெருகும் கண்ணீர், இன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், எல்லாம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த டெஸ்ட்டை தொடர்ந்து எழுதக்கூடிய பட்சத்தில் நமக்கு எப்படியெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கன்ஃபியூஷன் கொடுப்பாங்க, நாம் அதிலிருந்து எப்படியெல்லாம் கரெக்டாக ஆன்சர் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற முழு விஷயமும் கண்டு கற்றுக்கலாம். ஸோ கரெக்டாக ரெகுலராக டெஸ்ட்டை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ரைட். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். அப்போ மெல்லினம் அப்படின்னாலே என்ன சார் அப்படின்னா ஞனன நமன இல்லையா? ஸோ இதில் எங்கே ந ஞன நமன வரலையோ அதுதான். ஸோ எங்கே வரல அப்படின்னா கல்வியில் வந்திருக்காது. சிம்பிள். ஸோ மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னா கல்வி. ஸோ அதுக்கு அடுத்தது ராமலிங்க அடிகளாருடைய முதல் பாட்டு கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் பாட்டு இருக்கு இல்லையா? கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த பாட்டு திருவருட்பால் இருக்கக்கூடியது. திருவருட்பால் இருக்கக்கூடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு, ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஸோ இந்த இருபத்தி ஐந்து வினாக்களில் நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எந்தெந்த கொஸ்டின்லாம் தப்பு பண்ணீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எதனால் நம்ம அந்த தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து சிக்ஸ்த்து ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் இரண்டாவது இயல் படிங்க. அதே மாதிரி ஒரு கால் மணி நேரம் உட்காந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். நிச்சயமாக குரூப் ஃபோர் தேர்வில் பொது தமிழில் நூற்றுக்கு நூறு நம்மளால் எடுக்க முடியும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து படிங்க. Wish you all the best. Sri I A S Academy, Villupuram மற்றும் கள்ளக்குறிச்சி.